வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்களினுடைய மனிதகுலம் வாழ்வதற்கான வாழ்வியல் தேவைக்கான நுணுக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வரிகளாக நமக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வானொடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ்குடி. இது வரலாற்று பதிவு. அந்த தமிழ்குடி கூட்ட மரபினில் வந்த முடிவில்லாத தெய்வீக திரு ஓட்டத்தில் 1911ஆம் ஆண்டின் அவதார புருஷராகிய அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளிய வேதாத்திரியத்திற்கு உருகாதார் யார் இருக்க முடியும்? அப்படி என்னதான் நமக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அருள் தந்தை அப்படின்னு பார்த்தா, எண்ணில் அடங்காத வரிகள், ஒவ்வொரு வரிகளும் முத்து போல நமக்கு கொடுத்துருக்காங்க. தமிழுக்கும் தமிழ் இனத்திற்கும் பெருமை சேர்க்கும் பெட்டகமாக திகழ்வது தமிழகம் தந்த அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியால் தரணிக்கு சொன்னது வேதாத்திரியம். தனி மனித வெற்றிக்கான இல்லறம், துறவறம், இளமை நோன்பு, ஒழுக்கம், கடமை, ஈகை, பாவம், புண்ணியம் என பல மானிட அறங்களை அறிவியல் அடிப்படையில் விளக்கி கூறும் அறத்துப்பாலும், அரசியல், பொருளாதாரம், சுகாதாரம், கல்வி, விஞ்ஞானம் என பொருள்நெறி வகுத்துரைக்கும் பொருட்பாலும், இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம், இறைநிலை, உடல், உயிர், ஆன்மா, மனம் என எல்லாவற்றுக்கும் தருகின்ற புதியனவாக இன்பத்துப்பாலும் நவீன முப்பாலின் சாரமே வேதாத்திரிய இலக்கியம். இதுவரை வந்த உலகின் புகழ்பெற்ற பல சிந்தனையாளர்களின் கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கி அவற்றோடு தனது அனுபவத்தையும் ஒரு முறையான அடித்தளத்தோடு இணைத்து இவ்வுலக மக்களுக்கு மகரிஷி தரும் வாழ்க்கை கல்விதான் வேதாத்திரியம். வேதம் என்னும் வேதாந்தம் என்றும் சைவ சித்தாந்தம் என்றும் சித்தர்கள் நெறி என்றும் நாம் காணுகின்ற பல்வேறு தத்துவங்களின் சாரத்தை அறிவியலோடு கலந்து மகரிஷி படைக்கும் ஆன்மீக விருந்தே வேதாத்திரியம். பட்டி தொட்டியெல்லாம் வாழும் பாமரனுக்கும் வாழுங்கலையான மனவளக்கலையை கொண்டு சென்றவர் நம் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி. எக்காலமும் போற்றும் வேதாத்திரியத்தை இம்மண்ணிற்கு வழங்கி சென்றவர் நம் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி. அறத்தை சொல்லிக் கொடுத்து பொருளை அள்ளி கொடுத்து இன்பத்தோடு வாழ வழிகாட்டியது வேதாத்திரியம். உலக மக்களின் நல்வாழ்விற்கு ஊன்றுகோலாக இருந்து தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறது வேதாத்திரியம். பலத்தை தக்க வைத்து கொண்டு பலவீனத்தை அகற்றுவது வேதாத்திரியம்.
அறிவை அறிவதற்கு உலகெங்கும் அறிவுக்கு கோயில் கட்ட வேண்டும், அறிவை சொல்லிக் கொடுப்பதற்கு பேராசிரியர்கள் வேண்டும், அதனை செயல்படுத்த ஒரு அமைப்பு வேண்டும் என்ற சுவாமி விவேகானந்தரின் கனவை செயலுக்கு கொண்டு வந்தவர் நம் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி. மழலை தொடங்கி நாட்டை ஆளுபவர்கள் வரைக்கும் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்று பாதை காட்டிய பண்பாட்டு களஞ்சியம் வேதாத்திரியம். சமூக ஆரோக்கியத்துக்கான வேர்களை பதிப்பதே வேதாத்திரிய செயல்பாடு. ஒரு தனி மனிதன் அவனது வாழ்க்கையில் ஒரு முறையாவது வேதாத்திரியத்தை முழுமையாக படித்து அதன் வழி வாழ்வானேயானால் நிச்சயமாக குற்றங்களும் வன்மங்களும் இல்லாத சமுதாயம் சாத்தியமாகும். கடல் கடந்தும் வாழ்கிறது வேதாத்திரியம். ஒட்டுமொத்த உலக அளவிலான வாழ்வியலை பார்ப்போமேயானால் வன்மம் மட்டுமே விரிவுபடுத்தி கொண்டிருக்கிறது. அறம் சார்ந்த வாழ்வியல் தடம் அழிந்து போய்கொண்டு இருக்கிறது. இதுதான் யதார்த்தம். 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வேதாத்திரியர் எதிர்காலத்தில் இப்படியெல்லாம் நடந்துவிடக்கூடாது என்பதனை கணித்து கணித்து எச்சரிக்கை செய்தார் அருட்தந்தை. அருகுண சீரமைப்பில் வஞ்சகத்தை மாற்றும் வழிமுறைகளை மானுடத்திற்கு விதைத்துள்ளார். பைபிள், குரான், கீதை, மகாவீரரின் சமண சமய நூல்கள் போன்ற வேத நூல்களால் எல்லோரும் புரிந்து கொள்ள முடியாத வாழ்வியலை எம்மதத்தவரும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மனவளக்கலை என்ற நூல் மூலம் மிகவும் எளிய முறையில் மக்களுக்கு போதித்தவர் நம் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி. வேதாத்திரியம் காட்டும் திசை தெளிவானது, தீர்க்கமானது. அறத்தின் திசையாகவும் வேதாத்திரியம் உள்ளது. அறம் நோக்கமாகவும் பயன்பாடாகவும் வழிமுறையாகவும் இருக்கிறது. அறநோக்கம், அறவழி, அறப்பயன் அதுவே அறத்தை, பொருளை, இன்பத்தை வழி நடத்துகிறது. பிறர்க்கோ தனக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ அறிவிற்கோ உடல் உணர்ச்சிக்கோ துன்பம் எழாத அளவோடும் முறையோடும் வாழ்க்கையை துய்க்கின்ற ஒழுக்கமும் முறையோடும் வாழ்க்கையை துய்க்கின்ற ஒழுக்கமும் பிறர்க்கு ஒத்து உதவி வாழ்கின்ற ஈகையையும் தனது உழைப்பை கொண்டே தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கின்ற கடமையையும் இணைந்த தொகுப்பு கருத்து அறம் ஆகும். ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக மக்கள் வளமாய் வாழ்க. நீர் பொருளாதாரத்தை உலகிற்கே முதலில் அறிமுகப்படுத்தியது வேதாத்திரியம்தான். வாழ்வின் ஒவ்வொரு பகுதியையும் வேதாத்திரியம் தெளிவுபடுத்துகிறது. மகரிஷியின் அறம் சமயம் சாராத அறம், இடம் காலம் வலிமை சார்ந்த நடைமுறை அறம், மனித வளத்தில் முதலீடு செய்யும் முதல் அறநூல். வேதாத்திரியம் காட்டும் அடிப்படை திசை அறம். அந்த அடிப்படைக்கு அடிப்படையாய் அடையாளம் பெறுவது மனச்சான்று. அச்சம் சார்ந்த அறம் அறம் அல்ல. பயன் புகழ் நோக்கும் அறம் உண்மையில் அறம் அல்ல. மனநலம் காக்க மருந்தொன்று உண்டு என்றால் அது தினம் ஒரு வேதாத்திரியம் படித்து உணர்வதுதான். மகரிஷி சொல்கிறாங்க, மனநலம் மனநலம் காக்க மருந்தொன்று உண்டு என்றால் அது தினம் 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 ஒரு வேதாத்திரியம் படித்து உணர்வதுதான். விண்டவர் கண்டிலர் என்ற வாசகத்தை மாற்றி கண்டதை எளிய தமிழ் நடையில் சொல்லி சொன்னதை காண வைத்தவர், புரிய வைத்தவர், உணர வைத்தவர் நம் மகரிஷி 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 மகரிஷி. மலர்ந்து மனம் வீசும் அழகு மலர் போல மலர்ந்த அருள் தந்தையே, சென்னை கூடுவாஞ்சேரி கிராமம் தன்னில் பிறந்து சிறந்த எம் தந்தையே, புத்தன் கண்ட வழி காந்தி வாழ்ந்த வழி கடினம் ஒன்றும் இல்லையே, இன்று வாழ்ந்து முடிந்த பின்னும் பிறரும் வாழ வழி மொழிந்த எம் தந்தையே, அறிவு திருக்கோயில் ஆழியாரில் அமைத்து அன்பு வழி காட்டினாய், நற்பண்புகள் புகட்டினாய், பல பயிற்சி முறை அளித்து பலரையும் பெற வைத்து அமைதிக்கு வழிகாட்டினாய், அன்பை எமக்கூட்டினாய், கண்ணில் மணி போல மணியில் ஒளி போல உயிரில் கலந்தாய் ஐயா. இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறைக்க முடியாது ஐயா, உன் புகழை மறைக்கவே முடியாது ஐயா. அறிவு மனம் பற்றி இறைநிலை பற்றி எவரும் விளக்கவில்லையே, உன்போல் உணர வைக்கவும் இல்லையே. பல யோக வழி முறைகள் உலகில் பல இருந்தும் போக மனம் இல்லையே. வேதாத்திரியத்திற்கு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லையே இல்லையே. உன் அறிவு திருக்கோயில்கள் ஊரெங்கும் அமைந்து அறநெறி பரப்புவது ஐயா. இந்த மண்ணும் கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் மறைக்க முடியாது ஐயா, உன் புகழை மறைக்கவே முடியாது ஐயா. அருள் தந்தை வாழ்க வளமுடன். நன்றி.